ஹாய், நான் இப்போ தான் அந்த காந்தாரா பார்ட் 2 படம் பார்த்துட்டு வரேன். அந்த படத்தோட தாக்கம் இன்னும் என்னை விட்டு போகல. அந்த வைப்ரேஷன் அப்படியே இருக்கு. ஸோ ரொம்ப அருமையான அருமையான படம். ஸோ இந்த படத்துடைய திரை விமர்சனம் நான் சொல்ல வரல. இந்த படம் பார்க்கும்போது எனக்கு சில விஷயங்கள் தோணுச்சு, அதை தான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு 10-15 வருஷம் கர்நாடகாவில் இருந்தேன். அங்கே இருக்கும்போது கன்னட படம் பெருசாக பார்த்தது கிடையாது. ஸோ ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பழசாக இருக்கும். நம்ம தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும்போது கன்னட ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ரொம்ப என்னடா இன்னும் 15 வருஷம் பின்னாடி இருக்குங்கிற மாதிரி ரொம்ப பிடிக்காது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து பயங்கரமாக முன்னேறிட்டு இருக்கு. எக்ஸாம்பிள் இந்த காந்தாரா. ஸோ இது வந்து ஒரு பேன் இண்டியா மூவினா இது ஒரு பேன் வேர்ல்டு மூவி தான். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு, எடுத்திருக்காங்க. என்னன்னா இப்போ அந்த ரிஷப் செட்டி இருக்கார்ல, அந்த டேரக்டர்கிட்ட இன்டர்வியூ கேட்கும்போது சொன்னார், இது எப்படி வந்து நீங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்கன்னா, அவர் ஒரு வார்த்தை சொன்னார். எப்படின்னா, கடவுள், பக்தி, இந்த குலதெய்வ வழிபாடு, நாட்டார் தெய்வ வழிபாடுங்கிறது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குங்கிறார், வேர்ல்டு வைட், இந்தியா தாண்டி. ஏன்னா அந்தந்த ஊர்லேயே உருவான ஆன்மீகம் யாருமே வந்து திணிக்காம, போதிக்காம, பரப்பாம அந்த நாட்டில் தானா உருவான ஆன்மீகத்துக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் ஒரு கனெக்ஷன் எப்பவுமே இருக்கும். அந்த எமோஷன் தான் இந்த படத்தை வந்து வேர்ல்டு வைடு கொண்டு போகும்னு சொன்னார். உண்மையிலே படம் அதே மாதிரி எக்ஸலண்டாக இருக்கு. ஸோ என்னன்னா இப்போ நமக்கு வரக்கூடிய தமிழ் இண்டஸ்ட்ரியில படங்கள் எல்லாம் வந்து ஒரு அரசியல் படமா இருக்கு. ஒரு சார்பா ஒரு அரசாங்கத்தை கிண்டல் பண்ற மாதிரியும் ஒரு மாதிரி ஒரு படம் போகுதே தவிர இந்த மாதிரி ஒரு ரியல் எமோஷனலா உள்ள படம் வரல. உதாரணத்துக்கு இப்போ தெய்வங்களை பத்தின படம், கதைகள் நம்ம ஊர்லயே நிறைய இருக்கு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கதை இருக்கு. இதை வச்சு படமா எடுக்கன்னு ஒரு டைரக்டர் போனார்னா இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா, ஃபண்டு பண்ணுவாரா, இல்லை இந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்குமா? அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நானே சில படங்கள் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடை பற்றி மட்டுமே கோவிலை பற்றி எடுத்த படங்கள் நிறைய இருக்கு. அந்த படம் எல்லாமே ஒரு 20 லட்சம் 30 லட்சம் பட்ஜெட்டுக்குள்ளதான் எடுக்க முடியுது. ஏன்னா அதுக்கு மேலே ஃபண்ட் பண்ற யாருமே இல்லை. அப்படி எடுத்தாலும் அந்த படம் வந்து ஒரு தேட்டர்ல ரிலீஸ் ஆனாலே பெரிய விஷயம். ஆனால் இந்த வேர்ல்டு வைடு ஒரு பக்தி படம், பக்தி படம்னா ஒரு தெய்வத்தை சம்பந்தப்பட்ட படம் உலக லெவலில் கொண்டு போற அளவுக்கு அங்க வந்து அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சப்போர்ட் பண்ணுது. தமிழ்நாட்டோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து எந்த ப்ரொடியூசருமே அதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிற போது நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஒரு 500 கோடி 1000 கோடி பட்ஜெட் போடுறனாலையோ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நடிக்க வைக்கிறனாலையோ வந்து படம் ஹிட் ஆகாது. அது ரீச் ஆகணும்னா அந்த உலக மக்கள், இந்திய மக்கள் எல்லாரையும் கனெக்ட் ஆகிற மாதிரி சப்ஜெக்டா இருக்கணும். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே நீங்க ஒரு சிவபக்தனா இருந்தா, உங்க வீட்டுல குலதெய்வம், உங்க ஊர்ல ஊர் தெய்வங்களை எல்லாம் வந்து எமோஷனலா வழிபடுற பக்தனா இருந்தா இந்த படம் உங்களுக்கு பயங்கரமா கனெக்ட் ஆகும். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. அதுல வந்து கிளைமேக்ஸ்ல எல்லாம் பாதி படம் ஒரு மாதிரி அப்படியே போயிட்டு இருந்தது. இடைவெளிக்கு அப்புறம் படத்துக்கு பாணியை மாறிடுச்சு. ஸோ கிளைமேக்ஸ்ல எல்லாம் நம்ம சிலிர்க்கிற அளவுக்கு சம்பவங்கள் நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணாம தியேட்டர்ல போய் பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி படங்கள் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாம் சும்மா ரீசெண்டாக நான் ஒரு படம் பார்த்தேன். அதில் வந்து அது பழைய கதை தான். கவர்மெண்ட் அவ்வளோ வரி போட்டுருச்சு, அவன் அப்படி பண்ணிட்டான், அந்த தாத்தாவுடைய அந்த கைத்தடியை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். இப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு அரசியல் ஓரியன்டா படங்கள் தான் வருது. அந்த ப்ரொடியூசர் எந்த கட்சிக்காரனோ அந்த கட்சிக்கு சார்பா அப்போ எதிர்கட்சியை கிண்டல் பண்ற மாதிரியும் ஒரு சொல்லப்போனா இந்துக்களுக்கு எதிரான ஒரு விஷயம் மாதிரி தான் நிறைய படங்கள் வருது. இப்போ உதாரணத்துக்கு சாமி ஆடுறது போன இப்போ கோயிலில் சாமி ஆடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப புனிதமான விஷயம். கடந்த கொஞ்சம் வருஷமா தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அதை பத்தி பாசிட்டிவான படங்கள் வந்தது தான். நிறைய பெரிய படங்கள்ல அதை ஒரு கிண்டல் பண்ற மாதிரி தான் சில சீன்கள் சில டைலாக்களை வச்சு தான் பர்பஸா எடுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரி காந்தாரான்னு ஒரு படம் செகண்ட் பார்ட்டு இவ்வளோ அருமையா வேர்ல்டு வைடு ரீச் ஆகிற அளவுக்கு இருக்குன்னா, நம்ம அந்த உண்மையிலே தெய்வபக்தி உள்ளவர்கள் இந்த மாதிரி படங்களை சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரொடியூசரை டைரக்டரை நம்ம என்கரேஜ் பண்ணாதான் அதே மாதிரி படம் தமிழ்நாட்டிலே பண்ணலான்னு கொஞ்சம் பேருக்கு தோணும். ஸோ அதனால் எல்லாருமே படத்தை போய் பாருங்க. நன்றி.